இளையராஜாவுக்கு குட் பை...அப்துல்கலாம் வாழ்க்கை வரலாற்றில் dhanush. என்னடா இது தமிழ் சினிமாவுக்கு வந்த சோதனை. தமிழ் சினிமாவில் முன்னணி நடிகராக வலம் வரும் நடிகர் dhanush இயக்கிய ராயன் படமும் கடந்த ஆண்டில் வெளியாகி பெரிய வரவேற்பை வெற்றியை பெற்றது. 100 கோடி ரூபாய்க்கு மேல் வசூலை அள்ளியது. ஆனால் அடுத்து அவர் இயக்கத்தில் வெளியான நிலவுக்கு என்மேல் என்னடி கோபம் படம் கடந்த பிப்ரவரி மாதம் வெளியாகி ஃபிளாப் ஆனது. இந்த படத்தில் dhanush இன் அக்கா மகன் பவிஷ் கதாநாயகனாக அறிமுகமாகியிருந்தார். ஆனால் அவரது நடிப்பு பெரிய அளவில் ரசிகர்களால் கவனிக்கப்படவில்லை. காதல் கொண்டேன் படம் மூலம் தனக்கு எப்படி தனது அண்ணன் செல்வராகவன் ஒரு நல்ல அடையாளத்தை தந்தாரோ அதேபோல் நிலவுக்கு என்மேல் என்னடி கோபம் படம் மூலம் தனது அக்கா மகன் பவிஷுக்கும் dhanush ஒரு அடையாளத்தை ஏற்படுத்த முயன்றார். ஆனால் அது நிறைவேறவில்லை. அடுத்ததாக dhanush நடிப்பில் தெலுங்கு பட இயக்குனர் சேகர் கம்முலா இயக்கிய குபேரா படம் வெளியாக உள்ளது. அதேபோல் dhanush இயக்கிய இட்லி கடை படமும் வெளியீட்டுக்கு தயாராக இருக்கிறது. இதற்கிடையே ஹிந்தியில் dhanush தேரே இஸ்க் மெயின் என்ற படத்திலும் நடித்து வருகிறார். இந்த ஆண்டிலேயே இந்த படங்கள் அடுத்தடுத்து வெளியாகும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. கடந்த ஏப்ரல் மாதமே வெளியாக வேண்டிய இட்லி கடை அஜித்குமார் நடித்த குட் பேட் அக்லி படம் அதே ஏப்ரல் 10ஆம் தேதி வெளியானதால் இட்லி கடை ரிலீஸ் தள்ளி போடப்பட்டது. நடிகர் dhanush ஐ பொறுத்தவரை நல்ல கலைஞராகத்தான் சினிமாவில் இருந்து வருகிறார். இருந்தாலும் தனிப்பட்ட முறையில் அவரது சொந்த வாழ்க்கையில் நிறைய விமர்சனங்களை சந்தித்து வருகிறார். சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்தின் மருமகன் என்ற அடையாளத்தை சமீபத்தில் இழந்தார். ஐஸ்வர்யா ரஜினிகாந்த் dhanush விவாகரத்து சமீபத்தில் தான் நடந்தது. அதேபோல் ஸ்ருதிஹாசன், அமலா பால் உள்ளிட்ட சில நாயகிகளுடன் கிசுகிசுக்கப்பட்டவர் dhanush என்பதும் குறிப்பிடத்தக்கது. மேலும் இப்போது ட்ரெண்டிங் ஓடிக்கொண்டிருக்கும் ஜெயம் ரவி ஆர்த்தி ரவி விவகாரத்தில் பாடகி சுசித்ரா ஒரு விவகாரமான பதிவை செய்திருக்கிறார். அதில் ஆர்த்தி ரவியும் dhanushும் நாக்கை துருத்தி கொண்டிருக்கும் புகைப்படம் ஒன்றை பதிவிட்டு இந்த புகைப்படம் தான் ஜெயம் ரவி ஆர்த்தி தம்பதி பிரியவே முக்கிய காரணம் என்றும் குற்றம் சாட்டியிருக்கிறார். இப்படி பலரது மனவாழ்வில் dhanush பெயர் பெரிய அளவில் அடிபட்டு வருகிறது. இதற்கிடையே இளையராஜா வாழ்க்கை வரலாறு படத்தில் dhanush நடிப்பதாக உள்ளது. கடந்த ஆண்டிலேயே இதற்கான படம் அறிமுக விழா நிகழ்வும் நடந்தது. இதில் இளையராஜா, கமலஹாசன் மற்றும் படத்தின் இயக்குனர் அருண் மாதேஸ்வரன் உள்ளிட்டோரும் பங்கேற்றனர். ஆனால் அந்த படம் இழுத்து கொண்டே போகிறது. இன்னும் படப்பிடிப்பு துவங்கும் அறிகுறியே இல்லை. இந்த சூழலில் இப்போது நடிகர் dhanushஇன் அடுத்த பட அறிவிப்பு போஸ்டருடன் வெளியாகியுள்ளது. நடிகர் பிரபாஸ் நடித்த ஆதி புருஷ் படத்தின் இயக்குனர் ஓம் ராவத் இயக்கும் புதிய படம் கலாம். முன்னாள் ஜனாதிபதி APJ Abdul Kalam வாழ்க்கை வரலாறு படமாக இது உருவாகிறது. இந்த பயோபிக் படத்தில் அப்துல் கலாம் கேரக்டரில் நடிகர் dhanush நடிக்கிறார். அவரது புகைப்படத்துடன் அந்த போஸ்டரை படக்குழு அதிகாரப்பூர்வமாக வெளியிட்டுள்ளது. மக்கள் ஜனாதிபதி என போற்றப்பட்ட உன்னதமான மனிதராக மக்களால் கொண்டாடப்படும் கலாம் அவர்கள் பயோபிக் கதையில் பல்வேறு விமர்சனங்களுக்கும் சர்ச்சைகளுக்கும் உள்ளான நடிகர் dhanush நடிப்பது ரசிகர்களை அதிர்ச்சியடைய வைத்துள்ளது. இது என்னடா தமிழ் சினிமாவுக்கு வந்த சோதனை என்றும் புலம்புகின்றனர்.
உங்கள் தின சேவல்.